வானின்றழைக்கும் மழை போல் இறைவனும் தானின்றழைக்குங்கொல் என்று தயங்குவார். ஆனின்றழைக்கும் அதுபோல் என் நந்தியை நான் இன்றழைப்பது ஞானம் கருதியே. இருந்து பெய்யும் மழை வேண்டியவர் வேண்டாதவர் என்றில்லாமல் அனைவரின் மீதும் பொதுவாக பெய்கிறது. அதுபோல இறைவனின் அருள் வேண்டியவர் வேண்டாதவர் என்றில்லாமல் அனைவரின் மீதும் இறையருள் கிடைக்கும் என்று எண்ணிக்கொண்டு இறைவனை நாடிச் செல்ல சிலர் தயங்குவார்கள். எவ்வாறு கன்று தன் பசியை தாய் பசுவை நோக்கி கதறி தெரிவிக்கின்றதோ அதுபோலவே குருவான எம்பெருமான் சதாசிவமூர்த்தியை நான் வேண்டி அழைப்பது எமது ஞான பசியை அவர் தீர்க்க வேண்டும் என்கிற வேண்டுதலால் தான்.